நம்முடைய வாழ்க்கையில் அதி அற்புதமான நல்ல பலனை கொடுக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன? நாளைய தினம் 30/4/2025 அட்சய திருதியை அன்று நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றிதான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். கூடவே நிறைய செல்வ வளத்தை பெறுவதற்கு சொல்ல வேண்டிய மகாலட்சுமி மந்திரத்தையும் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பின் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் ஒரு மனிதன் நாளை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உங்களால் எது முடிகிறதோ இதில் ஒன்று இரண்டை செய்தாலே போதும், நல்லது உங்கள் வீடு தேடி வரும். அட்சய திருதியை அன்று கட்டாயம் ஒருவர் செய்ய வேண்டிய விஷயம்தானம். உங்களால் எந்த பொருளை வாங்கி இயலாதவர்களுக்கு தானம் கொடுக்க முடியுமோ கொடுத்து விடுங்கள். அக்ஷய திருதியை அன்று நீங்கள் தானம் கொடுத்தால் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் இடத்தில் இருப்பீர்கள்.